மக்களே வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இந்த சேனல் பேர் வந்து எம்கே all in all. இந்த சேனல் பேர் நல்லா இருந்ததுன்னா நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த பேரை வைக்கலாமா இல்லை வேறு பேர் வைக்கலாமான்னு. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு எப்போயுமே நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த புது சேனலுக்கு எப்போயுமே நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு நான் சொல்லிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பன் பரோட்டா பண்ணலான்ட்டு இருக்கோம். பன் பரோட்டாவும் வாத்துக்கறி கிரேவியும் செய்யலான்ட்டு இருக்கோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து வெறும் சமையல் மட்டும் வராதுங்க, எல்லாமே வரும். வந்து வெளியே விழாக்கு பண்ணலாம். அது போக சமையல், உங்களுக்கு ஏதாவது கடை விளம்பரம், ப்ரொமோஷனு, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இந்த சேனலில் வரும். சேனலில் வந்து பார்த்து சப்போர்ட் கொடுங்க. ஓகே மக்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம பன் பரோட்டா செய்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மாவு வேணும். ஒரு கிலோ மைதா மாவு நான் வந்து எட்நூறு கிராம் போட்டிருக்கிறேன். மீதி இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம பிசையும் போது அதுக்கு வந்து ச இடையில வந்து அது போடணும். மாவு கொஞ்சம் வெறும் மாவு போடணும். அதனால் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை, பால் ஒரு கால் லிட்டர் வச்சுருக்கிறேன். நல்லா தண்ணி ஊற்றாத பால். ஏன்னா நம்ம வந்து கால் லிட்டர் ஊற்ற வேண்டியதில்லை. இதுக்கு வந்து ஒரு ஒரு டம்ளரில் அரை டம்ளர் சைஸுக்கு ஊற்றினா போதும். கொஞ்சம் தண்ணி, அப்புறம் கல்லுப்பு தேவைக்கேற்ப, அப்புறம் சுகர். சுகர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ போட்டுக்கலாம். அதுக்கு மேலே போட்டால் இனிப்பாயிரும். அதனால் அளவாக போட்டுக்கங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம மதுரை பன் பரோட்டா ஆரம்பிக்கலாமா? வாங்க ஆரம்பிக்கலாம். பரோட்டா செய்ய ஆரம்பிக்கலாம். வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல்ல வந்துட்டு நம்ம பன் பரோட்டாக்கு லைட்டாக அப்படி குழி மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் வந்து ஊற்றி இந்த கலவை, ஏன்னா நான் இந்த மாதிரி குழி மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பன் பரோட்டா செய்கிறனால அதுக்கு வந்து தண்ணி முட்டையெல்லாம் ஊற்றுறதுனால உள்ளே ஊற்றணும். ஊற்றி கல கலவை மாதிரி கலக்கிக்கணும். அதனால தான் இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு மூணு முட்டை போட்டாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டு முட்டை போட்டிருக்கேன். அடுத்து வந்து சால்ட். சால்ட் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் அளவாக போடுறேன், வேணுங்கிறப்ப போட்டுக்கலாம். சுகர் சுகர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கங்க. அப்புறம் பார்த்துட்டு இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது பால். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பால் சேர்த்திக்கலாம். பால் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு, அவ்வளோதான். இப்போ இதை முதல்ல பழஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகேம்மா, ஓகேவா? இப்போ நல்லா எல்லா மாவும் நல்லா மிக்ஸ், மாவும் முட்டை தண்ணி எல்லாம் மிக்ஸ், சாரி மாவு சர்க்கரை உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கிக்கிங்க. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா முட்டை வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் முட்டை போட்டு செஞ்சால். அதனால் நல்லா கலக்கிக்கிங்க. பாருங்க, இப்படி தான் இருக்கும். நம்ம ஒன்றும் தண்ணி ஊற்றலைல்ல. ஓகே, இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அளவாக ஊற்றிக்குங்க, பார்த்துட்டு ஊற்றிக்குங்க.
கையை சுத்தமாக கழுவி தான் மாவை பிசைஞ்சிட்ருக்குறோம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் பன் பரோட்டா செஞ்சுருக்கிறீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இன்னொன்று, இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு காத்துட்ருக்குது. அதனால் நல்லா இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்பை தெரிக்க விடணும், அவ்வளோதான். ஓகே கைஸ், இதை நான் நல்லா கலக்கிட்டு உங்களை மீட் பண்ணுறேன்.
சாப்பிட்டியா? இதெல்லாம் ஒரு நாளைக்கு தான் இந்த கூத்தெல்லாம் நடக்கும்.
பாருங்க மக்களே, இப்படி தான் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா அதுக்கு மேலே நம்ம எண்ணெய் ஊற்றி இன்னொருக்க பிசையணும். அப்படி பிசைஞ்சு நல்லா சாஃப்டாகிற மாதிரி வரணும்னா நம்ம ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் புரோட்டா சாப்பிட்டா பஞ்சு போல் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயிலேயே ஊற வச்சு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ எண்ணெய் மேலே ஊற்றி தேய்ச்சிக்கலாம். கைஸ், இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது வந்து பிசைறதுக்காக ஊற்றுற போதும், நம்ம சாப்பிட்டா வரணும், அதுக்காக தான். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கங்க. பிளேட்னால் ஒரு இது சதுரமாக இருக்கிற மாதிரி, அதாவது இந்த மாதிரி வலுவலுன்னு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு டைல்ஸ் கல்லோ இல்லை இந்த மாதிரி பலகையோ ஏதோ ஒன்று எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பிழையிற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு பலகை எடுத்துருக்கிறேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம இந்த மாவை பிழைய ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருந்திருக்குதுன்னு. ஓகே, இப்போ இதில் வந்து கொஞ்சம் நம்ம எண்ணெயை விட்டு விட்டு தேய்ச்சிக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெயிலேயே ஊறணும்ல, அப்போ தான் ஊறினா தான் நம்ம புரோட்டா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டு நல்லா மாவை வந்து பிழையணும். நம்ம பிழைஞ்சாதான் நம்ம சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஓகே பாருங்கள், இப்படி நல்லா பிழைஞ்சி பிழைஞ்சிக்குங்க.
கைஸ் நல்லா
அப்போ தான் மாவு வந்து இப்படி பிழையணும். அந்த கை வந்து இப்படி வச்சு நல்லா பிழையணும். ஏன்னா அப்போ தான் வந்து guys நல்லா பிழைஞ்சிக்குங்க.
One one
அப்போ தான் மாவு ஒன்றோட ஒன்று நல்லா இதாகும். இந்த கை இருக்குல்ல, அந்த உள்ளங்கை வச்சு நல்லா பிழையணும். அப்போ தான் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். மாவு நல்லா
இந்த க- கட்டையை மட்டும் எடு, அதுக்கு மேலே எடுக்காத. அந்த இது மட்டும் தேய்க்கிறது மட்டும் காலைல எடுக்கிற.
நல்லா இப்படி பிழைஞ்சிக்குங்க. அப்போ தான் மாவு நல்லா எண்ணெயில் ஊறும், எல்லா பக்கம் எண்ணெய் வந்து ஊறும். அப்படியே இப்போ இப்படி பிழைஞ்சிங்களா, இது இப்படி பிழையணும். இப்படி பிழையிறீங்க, அதை வந்து அப்படியே இப்படி அமுத்தி விட்டு இப்படி ஆப்போசிட்டாக வந்து பிழையணும். அப்போ தான் மாவு எல்லா பக்கம் ஈவனாக நம்மளுக்கு எண்ணெய் பரவி சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அது இல்லாமல் உப்பு, பால், சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும்.
I
ஓகே கைஸ், நல்லா பிழைஞ்சிட்டு உங்களுக்கு புரோட்டா செய்கிறப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா நம்ம லென்த்தாக வீடியோ போகும், அது அந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால தான் நான் புரோட்டா செய்யும்போது தேக்கும் போது உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஓகே ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சா ரவுண்டாக நல்லா இது பண்ணி வச்சுருங்க. அப்புறம் மேலே இந்த அளவு கொஞ்சம் எண்ணெய் ஓ தேய்ச்சி விட்டிங்கன்னா அப்படியே அந்த எண்ணெயிலேயே ஊறணும். அதனால் லைட்டாக அப்படி எண்ணெயால் நனைச்சி குளிப்பாட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஏன்னா இது வந்து நம்ம ம சாதாரண புரோட்டா கிடையாது, மதுரை பன் புரோட்டா. அதனால் இப்படி பண்ணிக்கங்க.
அதான் எல்லா பக்கம் ஈவனாக இதாகும். ஓகே, இதை வந்து ஒரு வெள்ளை துணியில் இல்லைன்னா ஒரு பாலிஸ்டின் கவரில் எடுத்து கவரில் நம்ம மூடி வச்சுட்டு மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊறினா அதுக்கப்புறம் எடுத்தோம்னா நல்லா சாஃப்ட்னஸாக ஆயிரும்.
டிவி காமிக்கணும், டிவி இல்லை.
ஓகே, இப்போ ஒரு பேப்பரில் நான் எடுத்து மூட மூட போகிறேன்.
பட்டு வை.
மழை காகித பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம ஒரு கவர் போட்டு மேலே போட்டு மூடி வச்சுக்கணும்.
பாருங்கள்.
இல்லைனா கவர் போட்டதே தெரியலன்னு நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா கவரு? அது கண்ணாடி கவர்னாலும் உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி கவர் போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா காற்று வெளியே போகக்கூடாது. சுற்றியும் இந்த மாதிரி நல்லா அடியில் வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா காற்று போகாமல் இருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம மதுரை பன் புரோட்டா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம மாவு பிழையணும்ல, பிழைஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, மாவு பிழையது காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புரோட்டா செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நம்ம பேப்பரை சுற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம்.
தம்பி
தண்ணி
பாருங்கள், ஓ தெரியுதுங்களா பேப்பரு? பாருங்கள், நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. பாருங்கள், இதோ தெரியுதா?
இதில் போட மாட்டாங்க கொழுப்பு. பாருங்க,
இதோ பாருங்க, சாஃப்டாக இருக்கா?
மஞ்சள் போட்டு
நான் தான் போட்டேன் மஞ்சள்.
நல்லா அரை நல்லா ஊறினது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம போ பேப்பரை சுற்றி நல்லா ஊற வச்சுருந்தோம், நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதோ இப்போ இதை வந்து நான் எப்படி புரோட்டா போட்டு காட்டுறேன் பாருங்கள். பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இது வந்து ஒரு ஆறு ஏழு பீஸாக நம்ம நீள நீளமாக கட் பண்ணிக்குவோம். ஏன்னா கட் பண்ணிட்டிங்கன்னா நம்ம புரோட்டாக்கு ரவுண்டுக்காக நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஒன்று பாருங்கள், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. எனக்கெல்லாம் புரோட்டா போட தெரியாதுங்க கைஸ். நானே வந்து மற்றவங்க போகிறத பார்த்தா பழகிட்டேன். நம்மளுக்கு வந்து அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நல்லா உன்னிப்பாக கவனிச்சா நம்மளுக்கும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் வந்துருச்சா? இதோ பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக உருண்டையாக பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இப்போ இப்படி கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஏதோ இப்படி இப்படி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் ஆகும். அப்புறம் நம்ம பழையருக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ரவுண்டு பண்ணிக்கலாம். இதோ பாருங்கள், இப்படி பண்ணிக்கோங்க. இது வந்து சின்ன சைஸ் தான் இருக்குது, போதும். இந்த மாதிரி பண்ணிக்கங்க. இப்போ வந்துட்டு அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி இப்படி பண்ணிட்டிங்களா? இப்படி உள்ளே அமுத்தணும். நம்மளுக்கு இந்த வந்து இங்கே ரவுண்டாக வரணும். அதனால் நம்ம இப்படி உள்ளே எல்லாத்தையும் பொட் பண்ணி விட்டு பாருங்கள், வருதா? இந்த மாதிரி வரணும் கைஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்புக்கு நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணிவிட்டு உங்களுக்கு புரோட்டா போடும்போது எப்படி போடுறதுன்னு காட்டுறேன்.
உள்ள போயிட்டு அந்த ஃபேக் அயன்மேன் யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம்.
இப்போ பாருங்கள் கைஸ், அவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்குங்கன்னு.
கைஸ், பாத்தீங்களா நம்மளோட அயன்மேன் சொன்ன மாதிரி அந்த ஃபேக் அயன்மேன் அங்கதான் நின்றுட்டு இருக்கான்.
இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்துக்கும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு தடவி
சீக்கிரமா வாங்க, அவெஞ்சர்ஸ் கிட்ட போயிட்டு நம்ம இதை பத்தி சொல்லலாம். அவெஞ்சர்ஸ், நான் சொல்றதை நல்லா கேளுங்க.
நம்ம இது பண்ணிக்கலாம், தடவிக்கலாம்.
இப்போ உங்க கூட நின்றுட்டு இருக்கிறது ரியல் அயன்மேன் இல்ல, இவன் ஒரு ஃபேக் அயன்மேன்.
ஏன்னா நம்ம எண்ணெய் ச பன் பரோட்டா பண்ணுறோம், அதனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
இவன் உங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான்.
அதுக்காக தான்.
தம்பி, யார் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க?
பாருங்கள்,
எங்களோட அவெஞ்சர்ஸ் டீமுக்குள்ள வந்து எங்க ஆளையும் நீ ஃபேக்குன்னு சொல்றியா?
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் வச்சு
ஒழுங்கா அந்த இடத்த விட்டு போயிரு, இல்லைன்னா அந்த ஹல்கோட பவர் என்னன்னு உனக்கு காட்ட வேண்டியது வரும்.
இது பண்ணிக்கோங்க.
ஹல்க், நான் சொல்றது உண்மைதான்.
ஓகே, பாருங்கள், அவ்வளோதான்.
இவன் உண்மையான அயன்மேன் இல்ல. உண்மையான அயன்மேன் இப்போ என் கூட தான் இருக்காரு.
உங்களுக்கு
அதுவும் என் பக்கத்துல தான் இருக்காரு. டேய், உனக்கு ஏதாவது தலையில அடிபட்டுருச்சா? டேய் குட்டி யார் இவன் லூஸ் மாதிரி இங்க வந்து உளறிட்டு இருக்கான்?
சூடான சுவையான பன் பரோட்டா ரெடி.
அயன்மேன் எங்களோட கேங்ல தான் இருக்காரு.
வாங்க நம்ம பன் பரோட்டாஸு எப்படி இது பண்ணுறது, ரோல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அது வந்து ஹல்க் பிராங்க்லினுக்கு என்னாச்சுன்னு தெரியல. அவ காலையில இப்படிதான் சொல்லிட்டு.
ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கையில் இப்படி ரோல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு இப்படி ரோல் பண்ணிவிட்டு ரோல் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், வச்சு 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 அவ்வளோதான். ஓகே கைஸ், பார்த்தீங்களா? இல்லை கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஓரம் வச்சுக்கோங்க. நம்ம கடைசியாக அமுத்தி விட்டு புரோட்டா போட்டுக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ரோல் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ரோல் எடுத்து நல்லா இப்படி இந்த மாதிரி உருண்டை எடுத்து நல்லா இப்படி ரோல் பண்ணிவிட்டு பாருங்கள், எந்த அளவு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு ரோல் பண்ணிக்கோங்க. ஈஸி தான். நம்ம வந்து கடையில் போ வந்து நம்ம இப்படி போடுவாங்களா, நம்ம அந்த மாதிரி போட வேண்டியதில்லை. இது வந்து உங்களுக்கு எல்லோரும் பண்ணுற மாதிரி ஈஸியாக நான் சொல்லித்தரேன், பார்த்துக்குங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு எப்படி ஓகே இப்படி பண்ணி இந்த இது இருக்குல்லங்க, எடுத்து சென்டரில் வச்சு ஒரு அமுத்து, அவ்வளோதான். நம்ம எண்ணெய் வச்சு ஓரம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே ரோல் பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் புரோட்டா எப்படி போடுறதுன்னு. இப்படி ஈஸியான மெத்தடு தான். நல்ல நீளமாக இப்படி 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 சுற்றிக்குங்க. சுற்றிட்டு இதோ அப்படி வச்சு ஓகே கைஸ், இப்போ நம்ம புரோட்டா போட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் ஊற்றி வச்சிட்டிங்களா? வச்சுட்டு கீழே கொஞ்சம் எண்ணெய் போட்டுங்க. வச்சுட்டு, ஏன்னா இதுக்கு வந்து நம்ம புரோட்டாவுக்கு வந்து மெயினாக எண்ணெய் தான் அதிகமாக செலவாகும். அப்போ தான் புரோட்டா வந்து நல்லா சா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பாருங்கள், மேலே இப்போ எண்ணெய் விட்டுட்டு இதோ இப்படி இப்படி அமுத்தி விட்டுட்டு
இவ்வளோ கட்டு.
ரொம்ப வந்து சன்னமாக பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து பன் புரோட்டா, அதனால் ஓரளவு இதானா போதும். பாருங்கள், பற்ற வச்சு தோசைக்குள்ள வச்சுட்டோம். இப்போ நம்ம கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கடலெண்ணெய் ஊற்றி வறுத்தோம்னா, சாரி புரோட்டா போட்டோம்னா, கடலெண்ணெய் ஊற்றி புரோட்டா போட்டால் உங்களுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் வந்து நம்ம புரோட்டா முழுகிற அளவு ஊற்றிக்கலாம். அப்போ தான் புரோட்டா வந்து நல்லா முழுகிற அளவு ஊற்றி ஊற்றி வறுத்தாதான் நம்மளுக்கு நல்லா வேகும், டேஸ்ட்டும் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம புரோட்டா போட்டுக்கலாம். பாருங்கள், சூடான சுவையான பன் புரோட்டா ரெடி. பாருங்கள், இது வந்து நம்ம தட்டில் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சூப்பரான பன் புரோட்டா, மதுரை பன் புரோட்டா ரெடி. பக்கத்தில் என்னென்னு தெரியுமா? அதுதான் கைஸ் நம்ம நாமக்கல் வாத்து கிரேவி. பாருங்கள், இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க சூப்பர் சூப்பர்னு. ஓகே, அல்டிமேட்னு சொல்லுவீங்க. இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்குது கைஸ். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நாமக்கல் வந்து வாத்துக்கறி வந்து நம்மளுக்கு ஃபேமஸ் ஆனது தெரியும். அதே மாதிரி மதுரை பன் பரோட்டா ஃபேமஸ் ஆனது உங்களுக்கு தெரியும். அதனால் ரெண்டுமே சேர்ந்து சாப்பிடும்போது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் நீங்களும் வீட்டில் செஞ்சு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் அன்பான கையால் அந்த பெல் பட்டனை போ அமுத்தி விட்ருங்க. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் அமுத்தி இருப்பீங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி இன்னொரு நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு வரும், பாருங்கள். இந்த வீ இந்த இந்த சேனலை வந்து புதுசா புதுசாக வர சேனலை நீங்கள் வந்து டெவலப் பண்ணி விட்றது உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக பண்ணி விட்ருவீங்க, தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருவாங்கன்னு. ஓகே, இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். அதிலிருந்து உங்களை விடை பெறுவது உங்கள் எம்கே. ஓகே, பாய்.